juice எடுக்கும்போது கண்டிப்பாக சுகர் லெவல் எலிவேட் ஆகலாம். இதில் அந்த பிரச்சனை இருக்காது. மோரோவர் இது ஒரு ஹெல்த்தியான ஒரு மெடிசன் கூட. நான்வெஜ் இல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கிரேவி, அதாவது சிக்கன் கிரேவி, இல்லை மீனில் உள்ள அந்த கிரேவி, மீன் ஒரு துண்டு, இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடலாம். புடலங்காய் வந்து மார்னிங் யூஸ் பண்ணுறதை விட ஈவினிங் யூஸ் பண்ணும்போது நமக்கு தூக்கம் நல்லாயிருக்கும். மார்னிங் புடலங்காய் 20லேருந்து 30 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெமெண்டஸ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நிச்சயமாக வெயிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு 5 கிலோ நம்ம குறையதை நல்லாவே பார்க்கலாம். வணக்கம், நான் Dr.MELWIN. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறது, டாக்டர் நாங்கள் டயட் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும், ராகி எடுக்கிறோம், ஆனால் அது கான்ஸ்டிபேஷன் வருது, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு எனர்ஜியாக இல்லை, எங்களுக்கு வந்து டயட்லேயே சுகர் குறைய மாதிரி ஏதாவது ஒரு டிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா இந்த வெஜிடபிள் juice. ஃப்ரூட் juice எடுக்கும்போது கண்டிப்பாக சுகர் லெவல் எலிவேட் ஆகலாம். இதில் அந்த பிரச்சனை இருக்காது. மோரோவர் இது ஒரு ஹெல்த்தியான ஒரு மெடிசன் கூட. இந்த வெஜிடபிள்லாம் நம்ம என்னென்ன வெஜிடபிள் எடுக்கிறோம் அப்படின்னா, மஞ்சள் பூசணி, வெண் பூசணி, புடலங்காய், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், சீனி அவரைக்கான்னு சொல்லக்கூடியது, இது நம்ம நிறைய மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, கோவக்காய், நெல்லிக்காய். இப்போ இதில் நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மஞ்சள் பூசணி வந்து ஆர்கானிக்காக எடுக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த எல்லா காயும் ஆர்கானிக்காக கிடச்சா அப்படி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இதில் மஞ்சள் பூசணி இதை கட் பண்ணி பார்க்கும்போது வெள்ளையாக இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம மெடிசனுக்கு செட் ஆகாது. மஞ்சளாக இருக்கணும், இல்லை லேசாக ரெட்டிஷாக இருந்ததுன்னா அந்த மஞ்சள் பூசணி எடுத்துக்கலாம். வெண் பூசணி வந்து சளி இருக்கவங்க, ஆஸ்மா இருக்கவங்க எடுக்க வேண்டாம், ஏன்னா அது கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். மற்றபடி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பீர்க்கங்காயில் 2 வெரைட்டி இருக்குது. ஹைப்ரிடு வந்து நாட்டுக்காயின்னு சொல்லுவோம். இந்த நாட்டுக்காய் கிடச்சிதுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயில் 2 வெரைட்டி, இது வந்து வழுதுலங்கான்னு சொல்லுவோம். இது கிடச்சா இது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த கத்திரிக்காய், அதாவது ஊதா கலரில் இருக்கக்கூடிய கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். சீனி அவரைக்காய் நார்மலாக கிடைக்கக்கூடியதான். இந்த கோவக்காய் வந்து நம்ம இதில் வந்து குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சள் பூசணி, இந்த வெண்பூசணி, வெள்ளை இந்த கத்திரிக்காய், பீர்க்கங்காய், இதெல்லாமே நம்ம 200 கிராம் வச்சு எடுத்துக்கணும். இந்த கோவக்காய் வந்து ஒரு 10 கோவக்காய் எடுத்துக்கணும். இந்த நெல்லிக்காய் வந்து 5 காய். இவ்வளவும் கட் பண்ணி தோலோடு கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி தோலோடு கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஸ்குவாஷ் பண்ணி அதை துணியில் ஃபில்ட்ரு பண்ணணும். துணியில் ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தா ஒரு 2 டம்ளர் கிடைக்கும். இந்த 2 டம்ளரை காலையில் நம்ம இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இதில் சிலர் சைட் டிஷ் இல்லாமல் நமக்கு வந்து எடுக்க முடியாது, அது வந்து ஜூஸாக எடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம கூட்டு பொரியல் மாதிரி ஏதாவது காய்கறி தோரம் வச்சு எடுத்துக்கலாம். அதை விட சிலர் நான்வெஜ் இல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கிரேவி, அதாவது சிக்கன் கிரேவி, இல்லை மீனில் உள்ள அந்த கிரேவி, மீன் ஒரு துண்டு, இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடலாம். இப்படி எடுக்கும்போது டயர்ட்னஸ் இருக்காது. அதே மாதிரி இதை எடுக்கும்போது நம்ம லஞ்சுக்கு இடையில ஒரு 11 மணி போல் லேசாக பசிக்குது அப்படின்னா கொண்டைக்கடலை அவிச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் வகைகள் நம்ம அவிச்சது சாப்பிடணும். இதே மாதிரி ஈவினிங்கில் இந்த பயிர் வகைகள் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 7, 7:30க்கு இதே மாதிரி juice எடுங்க. இந்த புடலங்காய் வந்து மார்னிங் யூஸ் பண்ணுறதை விட ஈவினிங் யூஸ் பண்ணும்போது நமக்கு தூக்கம் நல்லாயிருக்கும். மார்னிங் புடலங்காய் அவாய்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் அடிக்கக்கூடிய ஜூஸில் இதே 200 கிராம் புடலங்காவை சேர்த்து அடித்து குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராதவங்களுக்கு ஈஸியாக தூக்கம் வரும். அதுக்குன்னு தனியாக எந்த மருந்தும் தேவையில்லை. இதே மாதிரி 20லேருந்து 30 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெமெண்டஸ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லாவே சுகர் லெவல் குறைஞ்சிருக்கும். இதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஒரு 3 மந்த்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு. உடம்புல அந்த நியூரோபதி, நெஃப்ரோபதி இந்த மாதிரி உள்ள அந்த டயபெட்டிஸ்னால் உள்ள காம்ப்ளிகேஷன் நல்லாவே குறையும். இதை உடம்பு குறையணும், எங்களுக்கு ஒபிசிட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வெயிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு 5 கிலோ நம்ம குறையதை நல்லாவே பார்க்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேற்கொண்டு ஏதாவது ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா டயவன் சித்த மருத்துவமனையை அணுகுங்க.